Praise the Lord. Hallelujah. ஆண்டவருடைய பிரசன்னத்துல வந்து அப்படியே மூழ்கிட்டதுனால வெறும் சத்தமே வரல. ஹல்லேலூயா. உண்மைக்கே தேவனுடைய ஆவியானவருடைய பிரசன்னத்தை நம்ம என்ஜாய் பண்ணிருக்கோம். ஆமென். ஹல்லேலூயா. அளவில்லாத அவருடைய பிரசன்னம் நம்ம மேல ஊற்றப்பட்டுச்சு. யாரெல்லாம் ஆமென் சொல்றீங்க? ஆமென். இது உண்மை. நம்மளுடைய வாலிப நாட்கள் நம்ம போது உண்மைக்கே என்னுடைய கண்கள்ல இருந்தும் கண்ணீர் வந்துருச்சு. ஆண்டவர் நம்மளை எந்த அளவுக்கு வாலிப நாட்கள்ல பாதுகாத்தார். இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் நிறைய காரியங்கள். அன்னைக்கு வந்து நமக்கு அந்த அளவுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது. ஆனா எப்படி நம்மளை வேலி அடைச்சு பாதுகாத்தாருன்னு இன்னைக்கு நினைக்கும் போது அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. நமக்கும் சோதனைகள் வராம இல்லை. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்கெல்லாம் நினைச்சுக்குவாங்க, நீங்கெல்லாம் என்னத்த பார்த்தீங்க, நாங்க பார்க்கறது நாங்க ஃபேஸ் பண்றது இல்லை. அப்பயும் இருந்துச்சுதான் இல்லையா? பிசாசு எந்த அளவுக்கு நம்மளை வட்டம் விட்டுருப்பான், எந்த அளவுக்கு நம்மளை குழியில தள்ள பார்த்துருப்பான், எல்லாம் இருந்துச்சு. ஆனா ஆவியானவர் நம்மளோடு இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்மளை வழி நடத்துவார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அதை யாருமே மறுக்க முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆமென். சரி, இன்னைக்கு நாம கடைசி நாட்கள்ல வந்திருக்கிறோம். கடைசி நாட்கள்ல இருக்கிறோம். இந்த கடைசி நாட்கள்ல ஒரு மாபெரும் எழுப்புதல் வரப்போகிறது. ஆமென். அந்த எழுப்புதல்னா சாதாரணமா இல்ல, அற்புத அடையாளங்களோடு நடக்க போகிறது.
ஆமென்.
ஆமென். அந்த அற்புத அடையாளம் கூட பாத்தீங்கன்னா யார் மூலமாகவோ கிடையாது, உங்க மூலமா என் மூலமா நடக்க போகிறது. ஆமென். யாருக்கெல்லாம் ஆசை? ஆமென். ஆசை இல்லைன்னா அதுல பங்கு கிடையாது. ஆசைப்படலைன்னா செய்ய முடியாது. ஆசைப்படுறவங்க மட்டும்தான் அற்புத அடையாளங்களோடு வருகிற நாட்கள்ல நாம பிரகாசிக்க போகிறோம். ஆமென். இதுதான் ஆண்டவருக்கு உங்களை குறிச்சும் என்ன குறிச்சும் ஆசை. நம்முடைய அண்ணனுக்கு, நம்மளுடைய எசேக்கியா அண்ணா பெனிட்டா அன்னைக்கு பாத்தீங்கன்னா இதுதான் ஆசை. அவங்களுடைய பிள்ளையாகிய நாம பிரகாசிக்கணும், சும்மா இல்ல, அற்புத அடையாளங்களோட பிரகாசிக்கணும்ன்றது அவங்க இருதயத்தின் ஏக்கமாகவும் இருதயத்தின் பாரமாகவும் இருக்கு இல்லையா? அதை தான் அவங்க நம்மகிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இனி காலம் செல்லாது. ஆமென். நாம எழும்ப போகிறோம், பிரகாசிக்க போகிறோம். எதற்காக ஆண்டவர் நம்மளை அழைச்சாரு? தன்னுடைய ராஜ்யத்தை அந்த பூமியில நிலைநாட்டணும் இல்லையா? எதற்காக நம்மளை முன்குறிச்சாரு? அவருடைய சித்தத்தை அந்த பூமியில செய்யறதுக்காக. இதுதான். ஆமென். தேவனுடைய ராஜ்யம் பாத்தீங்கன்னா வெறும் பேச்சுல மட்டும் கிடையாது. இன்னைக்கு நான் பேசுறேன்னா வெறும் பேச்சோட அது போறதுக்கு இல்ல, அவருடைய வல்லமை வெளிப்படணும்.
அவருடைய பலன் வெளிப்படணும். தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் இல்ல, பலத்துல இருக்கு. ஆமென். இன்னைக்கு நம்ம போய் பேசுறோம்னா சும்மா பேசுறதுனால வந்துட போறது கிடையாது. மக்களுக்குள்ள ஏதோ ஒரு கிரியை செய்யணும். நம்முடைய வார்த்தை மக்களுக்குள்ள ஏதோ ஒன்றை உருவாக்கணும். அதற்காக தான் ஆண்டவர் நம்மளை இங்க வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. ஏன் இப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசன போர்வைக்குள்ள நம்மளை வச்சிருக்கிறாருன்னா அதுதான் காரணம். இன்னைக்கு தேவையுள்ள ஜனங்கள் நிறைய இருக்கிறாங்க. நம்மளை சூழ்ந்திருக்கிற மக்கள் எப்படிலாம் இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியும். நம்ம பழகுறோம், பேசுறோம், எல்லாம் பண்றோம். ஆனா அவங்களுடைய தேவைகள் என்னன்றதை மறந்துடுறோம். அவங்களுக்கு எதுக்காக நமக்கும் அவங்களுக்கும் ஒரு கனெக்ஷன் வந்துச்சு, எதுக்காக ஆண்டவர் நம்மளை வந்து அவங்களோட கனெக்ட் பண்ணாருன்றதை மறந்துட்டு சும்மா பேசுறோம், ஜாலியா என்ஜாய் பண்றோம், போறோம் வரோம், அதோட அவங்கள லிமிட் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான். ஆனா என்ன செய்யணுமோ நம்ம அதை செய்ய மறந்துடுறோம் இல்லையா? பிசாசு என்ன பண்றான், தனக்கு கொஞ்சம் காலம்தான் இருக்குன்ட்டு சொல்லிட்டு தன்னுடைய வல்லமைய பயங்கரமா அவன் வெளிப்படுத்தி காட்டிக்கிட்டு இருக்கான். எங்க பார்த்தாலும் மரணம். என்ன ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரி, மக்களை மரணத்துக்கு நேரா தான் கொண்டு வருது. அது பாவமா இருந்தாலும் சரி. போன வாரம் ஃப்ரைடே பெனிட்டா ப்ரேயர் பண்ணும் போது ஷேர் பண்ணான். அவங்க ஊருக்கு போகும்போது நைட்டில் லேடிஸ் எல்லாம் டார்ச் லைட் வச்சுட்டு நிற்கிறாங்களாம். ஏதோ ஒன்று, அது பிசாசோ என்னவோ அவங்களுடைய வாழ்க்கையை கெடுக்குதுன்னு நம்ம நினைச்சாலும் ஏதோ ஒரு தேவை அவங்களுக்கு இருக்கு. அதனால என்ன பண்றாங்க, பாவத்துல தன்னை விற்று போட்டுடுறாங்க. கடன் பிரச்சனையா மரணம், லவ் ஃபெயிலியரா மரணம், குடும்பத்துல பிரச்சனையா சூசைட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்படியே தான் மக்கள் என்ன பண்றாங்க, மரிக்கிறதுக்கு தயாராயிடுறாங்க. ஆனா அதோடைய கிரியை யார் செய்யறான்னா பிசாசு தன்னுடைய வல்லமையை பயங்கரமா வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறான். கொஞ்ச நாள் தான் இருக்கு, கொஞ்ச நாள் தான் இருக்குன்ற தெளிவு அவனுக்கு வந்துருச்சு. ஆனா தேவனுடைய வல்லமைய, பலனை, அதிகாரத்தை வெளிப்படுத்தி காட்டக்கூடிய கட்டாயத்துல தான் நீங்களும் நானும் இந்த உலகத்துல இருந்துகிட்டு இருக்கோம். ஆமென். நாம என்ன செய்ய போறோம், நம்மளை எது தாக்க போகுது? பேதுரு எடுத்துக்கோங்களேன். பேதுரு வந்து அற்புதத்துக்காக ஏங்குனாரு, அற்புதத்துக்காக ஆசைப்பட்டாரு இல்லையா? அற்புதத்துக்காக ஜெபிச்சாரு, அற்புதத்தை செஞ்சு காட்டினாரு. பேதுரு எங்க போனாலும் அற்புதம் நடந்துச்சு இல்லையா? நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கையில பாக்குறோம், எங்க போனாலும் அற்புதம். எருசலேம் போறாரு, அங்க அற்புதம். சமாரியா போறாரு, அற்புதம். கொர்நேலியு வீட்டுக்கு போறாரு, அற்புதம். லித்தாவுக்கு போறாரு, அங்க அற்புதம். எங்க போனாலும் அவர் வந்து ஒரு அற்புதத்தை சுமந்து செல்ற ஒரு பாத்திரமா இருந்தார். அவருடைய ஊழியமே அற்புத ஊழியமா தான் இருந்துச்சு. இயேசுவனுடைய வல்லமையையும் பலனையும் அவர் வெளிப்படுத்தி காட்டிக்கிட்டே தான் இருந்தாரு. அப்ப இதே ஆசை உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் வரணும். ஆமென். நாமளும் அற்புத அடையாளங்களோட ஊழியம் செய்ய ஆரம்பிக்கணும். ஆமென். பாருங்களேன், நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கை 3வது அதிகாரத்துல நமக்கு எல்லாமே இது தெரிஞ்சதுதான். அங்க என்ன பண்றாரு, அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசித்தவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் எண்ணப்பட்ட தேவாலய வாசல் அண்டையிலே வைப்பார்கள். இது ஒரு தேவாலயம். அங்க பிறந்ததுல இருந்தே ஒருத்தன் சப்பானி, அவர் அந்த இடத்துல இருக்கிறாரு. அந்த வழியா பேதுருவும் யோவானும் போறாங்க. அப்ப என்ன நடக்குதுன்னா, அதை பார்த்துட்டு அவர் சும்மா போல இல்லையா, அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயம் அவர் இருதயத்துக்குள்ள ஒண்ணு தோணுச்சு. எப்பயுமே வந்துட்டு போற இடம் தான் அது. அங்க அந்த தேவாலயத்திலயும் எப்பயுமே என்ன வரும், ஜபம் நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. அங்க ஒரு சில சடங்குகள் எல்லாமே கூட நடந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனா சக்தியற்ற சடங்கா இருந்துச்சு, வல்லமை இல்லாத ஒரு ஜபமா இருந்துச்சு. ஆனா பேதுருக்குள்ள அந்த வல்லமையும் இருந்துச்சு, அந்த சக்தியும் இருந்துச்சு, அந்த அதிகாரமும் இருந்துச்சு. எப்படி இருந்தது? அவரு இயேசு கூடவே இருந்தாரு, இயேசுவையே பார்த்துட்டு இருந்தாரு. அப்ப இயேசுவுக்குள்ள இருந்த அதே பலன், இயேசுவுக்குள்ள இருந்த அதே வல்லமை என்ன பண்ணிடுச்சுன்னா அவருக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இன்னைக்கு நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும் போது எனக்கு சுதாக்கா அலெக்சாண்டா தான் ஞாபகத்துக்கு வந்தாங்க. என்னன்னா, அண்ணன் அண்ணி கூட அவங்க ஒட்டிகிட்டே இருந்ததுனால அவங்களும் ஒரு குட்டி அண்ணன் அண்ணியா மாறிட்டாங்க இல்லையா? சின்ன எசேக்கியா அண்ணா பெனிட்டா அண்ணியா அவங்க மாறிட்டாங்க. அது பாக்குறதுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துக்குங்க இல்ல நமக்கு. இன்னைக்கு அந்த அபிஷேகம் நம்ம மேலேயும் இருக்கு இல்லையா? நாமளும் குட்டி எசேக்கியா அண்ணன் குட்டி பெனிட்டா அண்ணியா தான் மாற போகிறோம். ஆமென். இனி காலம் செல்லாது. ஹல்லேலூயா. நாட்கள் வந்துருச்சு, நம்ம எழும்பிதான் ஆக வேண்டும். எழும்பிட்டோம், ஆனா என்ன பண்றோம்? கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் தடங்கலா இருக்கு, நம்ம நாமளே தடுத்துக்கிறோம். ஆனா பேதுரு பாருங்களேன், இயேசுவோட இருந்ததை அவர் என்ன பண்ணிட்டாரு, அப்படியே அவருக்குள்ள இருந்ததை அப்படியே கேட்ச் பண்ணிட்டாரு. அப்படியே அதை புடிச்சுக்கிட்டு தன்னை என்ன பண்ணிட்டாரு, இயேசுவாவே பார்த்துட்டு என்ன பண்ணிட்டாரு, அவர் அப்படியே அவன் கிட்ட போனாரு இல்லையா? போய் பார்த்துட்டு அவர் உற்று பார்த்து, அந்த உற்று பார்க்கறது என்னன்னா ஒரு விசுவாச பார்வையா பார்த்தாரு. ஆமென். தனக்குள்ள என்ன அதிகாரம் இருக்குன்றத அப்ப பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு, தனக்குள்ள வல்லமை இருக்குன்றத அவர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனாலதான் சொல்றாரு, நீ எழுந்து நட அப்படின்னு சொல்றாரு. எனக்குள்ள இருக்கிறத நான் உனக்கு தரேன்னு சொல்றாரு. என்கிட்ட பொண்ணும் வெள்ளியும் இல்லப்பா, என்கிட்ட ஒண்ணு இருக்கு, நான் அதை உனக்கு தரேன்னு சொல்றாரு. ஒருவேளை பேதுரு அந்த இடத்துல தன்னை தாழ்மையா நினைச்சு பார்க்கல, தனக்குள்ள இருக்கிற குறைவை நினைச்சு பார்க்கல. ஐயோ இயேசு இப்பதான் 3 முறை நம்ம மறுதளிச்சோமே, எப்படி நம்ம இந்த மாதிரி நம்ம அவரை எழுப்ப முடியும்? இல்ல இயேசு தான் இந்த மாதிரி போய் போய் இந்த இடத்துல இவ்வளோ நாள் வந்தாரு தான், இவனை பார்த்தாரு, ஆனா இயேசுவாலே குணப்படுத்த முடியல, எனக்கு என்ன தகுதி இருக்கு, நான் எப்படி குணப்படுத்த முடியும் அப்படியே யோசிக்கல. இல்ல ஐயோ அவன் சப்பானியா இருக்கிறான், நம்மளால முடிஞ்ச ஒரு பெரிய தொகையை கொடுத்துருவோம் அவனுக்கு, அதுவும் தோணல.
இல்லையா? என்ன பண்ணாரு? உற்று பார்த்து எனக்குள்ள இருக்கிறத நான் உனக்கு தரேன்னு சொன்னாரு. ஆமென், ஹல்லேலூயா. ஏன் அப்படின்னா முந்தின அதிகாரத்துல அதை பார்க்கிறோம், வல்லமை உள்ள ஆவியானவர் அவர் பெற்றுக்கொண்டார். ஆமென். எப்பயுமே பேதுரு அந்த பக்கம் தான் போனாரு வந்தாரு. ஆனா அந்த இடத்துல போகும்போது ஆவியானவர் என்ன பண்ணாரு? தடுத்து நிறுத்தினார். அதே மாதிரி நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் இனிமேல் என்ன பண்ண போறாருன்னா தடுத்து நிறுத்த போகிறார். ஆமென். நீங்க என்ன பேசணும், நீங்க யாரை பார்க்கணும், நீங்க உற்று பார்க்கும் பொழுது உங்க கண்கள்ல இருந்து தேவனுடைய வல்லமை பாய போகிறது. ஹல்லேலூயா. உங்க வார்த்தையில தேவனுடைய வல்லமை பாய போகிறது. நீங்க யாருக்கெல்லாம் ஜெபிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யாருக்குள்ளெல்லாம் நீங்க தேவனுடைய வார்த்தையை கொடுத்து அவங்க கர்த்தர் பக்கம் திருப்பணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த நாட்கள் வந்துருச்சு. இனிமேல் தான் வரப்போதில்லை, இப்பவே நம்ம செய்ய போகிறோம். ஆமென், ஹல்லேலூயா. என்னன்னா நமக்குள்ள இருக்கிறத ஒரு சில நேரம் நம்ம கண்டுபிடிக்கிறது இல்ல. அதை பேதுரு கண்டுபிடிச்சிட்டாரு. எனக்குள்ள இருக்கிறத நான் உனக்கு தரேன். நமக்குள்ள இருக்குதான். ஆவியானவர் நம்மளும் பெற்றுக்கொண்டோம். இவ்வளோ வருஷம் நமக்குள்ளதான் அவர் இருக்கிறாரு, அசைவாடிக்கிட்டு இருக்காரு, எல்லாம் இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்ணல, போய் தைரியமா நம்ம சொல்றது இல்ல, தைரியமா நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறது இல்ல. இன்னைக்கு வருகிற நாட்கள் நம்ம என்ன பண்ண போறோம்? தைரியமா நம்ம அதை செய்ய போகிறோம். ஆமென், ஹல்லேலூயா. இந்த உலகத்துக்கு நீங்களும் நானும் தான் அற்புதம், அடையாளம். ஆமென், ஹல்லேலூயா. கொஞ்ச நேரம் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். எழுந்திருச்சு நிக்கலாமா? ரிஹந்தரகோசியாந்தரபா. ஹல்லேலூயா. ஆவியானவரே எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆவியானவர் கரங்களை உயர்த்திக்கலாம். அப்படியே ஆவியானவரோடு பேசுங்க கொஞ்ச நேரம் மட்டும். ஆவியானவரே நன்றி, நன்றி, நன்றி. ஆவியானவரே எங்கள் மத்தியில் நீர் உலாவி கொண்டிருப்பதற்காக நன்றி. எங்களோடு இடைப்பட்டு கொண்டிருப்பதற்காக நன்றி, நன்றி. அப்படியே பேசுங்க. அப்பா உங்க பாரத்தை எங்களுக்குள்ள தாங்கப்பா. அப்பா உங்க பாரம் இல்லாம நாங்க எதையும் செய்ய முடியாது. உங்க பாரம் இல்லாம நாங்க எதையும் சாதிக்க முடியாது. அப்பா எங்களுக்கு ஆசை, அப்பா நாங்க அற்புதங்களாய் மாறணும், நாங்க அடையாளங்களாய் மாறணும். அப்பா எங்கள் மூலமா அப்பா ஒரு எழுப்புதல் எங்க தேசத்துல வரணும். ஹல்லேலூயா. ராபா ரா தீராபா ஷகடலா ராபா. ஆவியானவரே நான் விட்டு கொடுக்கிறேன். நானே பல நேரங்களை தடையா இருந்துட்டேன். நீங்க பேசுனீங்க தான், என்னோடு நீங்க சொன்னீங்க தான், ஆனா அதை நான் செய்யாம விட்டுட்டேன்ப்பா. என்னை மன்னிச்சிருங்க ஆவியானவரே, என்னை மன்னிச்சிருங்க அப்பா. நான் எழும்பி பிரகாசிக்கணும் அப்பா, நான் எழும்பி பிரகாசிக்கணும். அப்படியே ஆண்டவரோடு பேசுங்க, அப்படியே அவரோடு உறவாடுங்க. அப்பா ரஹந்து ரஹாசி கேலரோ ஷகடலரபோ. ஒருவேளை நீங்க சொல்லலாம், எனக்கே அற்புதம் நடக்கலையே, என் வாழ்க்கையிலேயே அற்புதம் இல்லையே. இல்ல, அது பிசாசு சொல்ற பொய். இனி வருகிற நாட்கள்ல அப்பா எங்களுக்கு நீர் அற்புதத்தை வைத்திருக்கிறீர். ஹல்லேலூயா. துரிதமா வரப்போகிறது, எந்த கால தாமதமும் இல்ல, துரிதமாய் வரப்போகிறது. நீங்க காத்திருக்கிறதெல்லாம் துரிதமாய் நடக்க போகிறது. ஹல்லேலூயா. லீபா ராபா ஷகதாலா ரா ஜியந்தலா ராபா. ஆவியானவரே எங்களை விட்டு கொடுக்கிறோம். நாங்களே எங்களை தரக்குறைவா நினைச்சது, எனக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் நினைச்சது, அப்பா எனக்கு பலன் இல்லையே நான் சொன்னது எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன். அப்பா நான் பண்ணது தப்பு தான். அப்படியே அவரோடு பேசுவீங்களா? தயவு செஞ்சு, தயவு செஞ்சு, கொஞ்ச நேரம் தான் இருக்கு, அப்படியே அவரோடு பேசுங்க. நான் பண்ணது தப்பு தான்ப்பா, நானே எனக்குள்ள இருந்த வல்லமையை நான் மட்டுப்படுத்திக்கிட்டேன், எனக்கு நீங்க கொடுத்த பலனை நானே குறைவா நினைச்சிட்டேன், மன்னிச்சிடுங்கப்பா, மன்னிச்சிடுங்க ஆவியானவரே.
மன்னிச்சிருங்கப்பா. எஸ் லார்ட்.
அப்பா, என்னை நான் விட்டு கொடுக்கிறேன், என் மூலமா அநேகர் ஆசீர்வதிக்கப்படணும், எனக்குள்ள இருக்கிற நதிகள் பாய்ந்து ஓடணும்.
விட்டு கொடுக்குறேன். ஆமென்.
அப்பா, தேவையுள்ள மக்கள் எங்களை சுற்றி இருக்கிறாங்களே ஆவியானவரே, அவங்க நாங்க சந்திக்கிறதுக்கு எங்களை விட்டு கொடுக்கிறோம்ப்பா.
ஆமென்.
அப்பா, அண்ணன் அண்ணி மேல இருக்கிற அதே அபிஷேகம் எங்களுக்குள்ள இருக்குதானே, அவங்களுக்குள்ள இருக்கிற பாரம் எங்களுக்குள்ள இருக்குதானே அப்பா, நாங்க அதை பார்க்கிறோம்.
ஜீசஸ். ஆமென். ஆமென். ஆமென்.
பேதுரு எப்படி தனக்குள்ள இருந்ததை பார்த்தாரோ அதே போல எங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவரே உம்மை பார்க்கிறோம். எங்களுக்குள்ள இருக்கிற வல்லமை வரங்களை நாங்க பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தினால வருகிற நாட்கள்ல அது எங்கள் மூலமா வெளிப்பட போவதற்காக நன்றி, நன்றி, நன்றி அப்பா. எல்லா தடைகள் இயேசுவின் நாமத்தினால விலகுவதாக, பிசாசின் கிரியைகள், ஆதிக்கங்கள், அச்சங்கள் எங்களை விட்டு விலகுவதாகன்னு சொல்லுகிறோம். நமக்கு விரோதமா எழும்பி நிற்கிற ஒன்றும் வாய்க்காது. ஆவியானவர் இந்த இடத்துல அப்படியே சுழல் காற்று மாதிரி சுற்றி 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 வருகிறார்.
Yes. Yes, Lord. Yes.
அந்தகார ஆவிகளின் கிரியைகள் விலகுகிறது.
Jesus, Jesus.
ஹalleluya. தேவ பிரசன்னம் நம்மை நிறைக்கிறது, அவருடைய பலன் நம்மை நிறைக்கிறது.
Oh, Rabba,
ஹalleluya. நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய நமக்கு பலன் உண்டு.
பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலன் உண்டு.
உங்களால் எல்லாவற்றையும் செய்ய முடியும், நம்மால் எல்லாவற்றையும் செய்ய முடியும், நம்மால் சாதிக்க முடியும்.
ஆமென். முடியும்.
நன்றி, நன்றி. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்க விடுதலை, விடுதலை, விடுதலை. அப்பா, எங்க சரீரத்துல, எங்களுடைய வாழ்க்கையில எந்த இடத்துல எல்லாம் விடுதலை இல்லாம கட்டப்பட்டு இருக்கிறோமோ அதெல்லாம் விடுதலை கட்டவிழ்க்கப்படுவதாக, கட்டவிழ்க்கப்படுவதாக.
இயேசுவின் நாமத்தில். ஆமென். ஆமென். ஆமென்.
ராபாரா சியாக்கா தாரா ஷோரா பாபா.
Yes, Lord.
ஆண்டவரே, எங்களுடைய வார்த்தைகள் அப்பா கிருபை நிறைந்ததா இருக்கட்டும். எங்களுடைய வார்த்தைகள் அநேகருடைய காயங்களை ஆற்றக்கூடியதா இருக்கட்டும்.
Yes, Daddy. Shabada rabada rabada rabada.
அப்பா, நாங்க மக்களை பார்க்கும் பொழுது ஒரு பாரம் எங்களுக்குள்ள வரட்டும்னு சொல்லுகிறோம்ப்பா.
Yes, Lord.
அவங்க பேசுறாங்க, அதை கேட்டு நாங்க போயிடுறோம்னு இல்ல.
Lord. Yes, Lord.
ஆவியானவரே, உங்களை பலத்தால எங்களை நிரப்புங்க, உங்களை பலத்தால எங்களை நிரப்புங்க அப்பா.
ஆமென்.
நிரம்பி நிரம்பி நாங்க பேசும் பொழுது அவங்களுக்குள்ள உங்களுடைய வல்லமை கடத்துகிறவர்களா எங்களை மாற்றுங்க.
நிரப்புங்கப்பா.
உங்களுடைய வல்லமை நாங்க கடத்துகிறவர்களாய்.
நன்றி.
ரை கோ தோ ரோ சிக்கா பாலா ஷக்கரா பாலாரா.
வல்லமையை கடத்துறவங்களா மாத்துங்கப்பா. மூலமா உங்க வல்லமை பாய்ந்து செல்லட்டும்.
ஹalleluya. நன்றி, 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 நன்றி.